சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தீபாவளிக்கு பாத்தீங்க அப்படின்னா இலவச வேட்டி சேலை வழங்குறதாகவும் அதோட சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் பரிசு வந்து கொடுக்கறத பத்தியும் ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. இது யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, இது எப்பத்துல இருந்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோல விரிவாக நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம தமிழகத்துல அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் அப்படின்றது இருக்கு. அதுல வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள்னு சொல்லி பிரிச்சு மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் மாதம் மாதம் வந்துட்டு வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க தமிழக அரசு. இது மட்டும் இல்லாம பண்டிகை நாட்கள்ல மத்திய மற்றும் மாநில அரசுகளும் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு பொருட்கள், இலவசம், சில சலுகைகள் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பாத்தீங்க அப்படின்னா வருஷ வருஷம் தீபாவளி பொங்கல் வந்து நடைபெறும். அதே மாதிரி இந்த வருஷத்திற்கான தீபாவளி பண்டிகையானது வருகின்ற அக்டோபர் இருபதாம் தேதி நடக்க இருக்க நிலையில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு இப்போ அரசு வெளியிட்டிருக்காங்க. இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே கிடைக்காது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே கிடைக்காது அப்படின்னும் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே இந்த இலவச வேஷ்டி சேலை வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை தமிழக அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த இலவச வேட்டி சேலைகளை பெறக்கூடிய அந்த முதியோர்கள் பாத்தீங்க அப்படின்னா கைவிரல் ரேகை, கருவிழி ரேகை என இரு வழியாகவும் சரிபார்ப்பு தோல்வியடைந்தாலும் உரிய பதிவேட்டில் அவர்களின் கையெழுத்து மற்றும் தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு இந்த இலவச வேட்டி சேலைகளை வழங்கலாம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அந்தியோதயா கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தீபாவளி பரிசு அப்படிங்கிறது கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் ஐயாயிரம் வந்து பொங்கல் பரிசாக வழங்க போறதா அறிவிக்க போறதாகவும் இப்போ தமிழக அரசு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. காலா காலம் வந்துட்டு இந்த இலவச வேட்டி சேலை வழங்குறதுல இந்த மூத்த குடிமக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த வேஷ்டி சேலையிலையும் வந்து பண்ண போறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே உறுதி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு போன வருஷம் இந்த தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு இந்த பொருட்கள் எல்லாம் இலவசமா கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அப்டேட்டை இப்போ அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவுமே ரேஷன் அட்டை ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது எதனால, என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். ரேஷன் அட்டை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல வந்து ஐந்து வகையான ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இருக்கு. அதுல N P H H, P H H, A A Y, Antyodaya card அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான கார்டுகளுக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் பொருட்கள் அப்படின்றது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு மாதந்தோறுமே. மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு ரேஷன் அட்டைக்கு ரேஷன் பொருட்கள் அப்படிங்கிறது ரேஷன் கடைகள் வந்து வழங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் அப்படின்றதுமே கிடைக்காம போயிடும். இந்த நிலையில தான் நிறைய மக்கள் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில போடக்கூடிய மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை நிறைய பேர் வந்துட்டு இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரர்களுமே வாங்காம இருக்காங்க. நீங்களும் அதுல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் அட்டை வந்துட்டு பொருட்கள் இல்லா ரேஷன் அட்டையா மாத்திக்கோங்க அப்படிங்கிறத அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இன்கேஸ் நீங்க வந்துட்டு அந்த பொருள் இல்லா ரேஷன் அட்டையா மாற்றிக்கொள்ள விரும்பாம இருக்கீங்க அப்படின்னா, ஆனா ரேஷன் பொருட்களும் வாங்காம கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்க ரேஷன் அட்டை வந்துட்டு ரத்து செய்யப்படும் அப்படின்றத அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்துட்டு அந்த ரேஷன் அட்டை ரத்தாயிடுச்சு அப்படின்னா உடனே இகேஒய்சி வந்துட்டு இரண்டு மாதத்துக்குள்ளார வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். அதை செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரேஷன் அட்டை அப்படின்றது மறுபடியும் திரும்ப கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அதையும் முடிக்காம விட்டுட்டீங்க இகேஒய்சி அப்படின்னா நீங்க மறுபடியும் வந்துட்டு புதுசா ரேஷன் அட்டை வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரியான ஒரு நிலைமைக்கு நீங்க போயிருவீங்க. ரொம்பவே அது வந்து கஷ்டமாயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் ரேஷன் பொருட்கள் உங்களுக்கு வாங்க விருப்பம் இல்லையோ அதற்கு ஒரு வெப்சைட் வந்து கொடுத்திருக்காங்க. W W dot T N P D S dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட் வந்து இருக்கு. அதுல போயிட்டு உங்களுக்கு ரேஷன் அட்டை வந்துட்டு பொருள் இல்லா ரேஷன் அட்டையா வந்துட்டு மாற்றி கொடுக்கறதுக்கான அந்த ரிக்வெஸ்ட் நீங்க பண்ண முடியும். நீங்க எங்கேயும் போயிட்டு அலையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடனே வந்து இதை வந்து மாத்திக்கோங்க ரேஷன் அட்டைதாரர்கள்.
சப்போஸ் உங்களுக்கு இதை மாற்றிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா உடனே வந்துட்டு ரேஷன் கடையில கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க அப்படிங்கிற அறிவிப்பையும் அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நிறைய மக்கள் வந்துட்டு அவதிப்படுறாங்க ரேஷன் கடையில பொருட்கள் வாங்க முடியாம. ஸோ அவங்களுக்கெல்லாம் பயனளிக்கும் வகையா இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்துட்டு வெளி மார்க்கெட்ல விற்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு இதை மாத்திக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. இதை அரசே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரத்தாகிறது மட்டும் இல்லாம ஃபைன் அப்படிங்கிறதும் போடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ மக்கள் அனைவருமே கவனமா இருந்துக்கோங்க, உஷாரா செயல்படுங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்பவே ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அண்ட் வீடியோலயுமே பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் நம்ம சேனல்ல மெம்பரா வந்து ஜாயின் ஆக முடியும். நீங்க நம்மளோட சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றது வழியா உங்களுக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸும் வந்து இருக்குங்க. சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் ஆகுறவங்களுக்கு மெம்பர்ஷிப் பர்க்ஸ் வந்து கிடைக்கும். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல லெவல்ஸும் வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுல எந்த லெவல் பிடிச்சிருக்கோ அந்த லெவல்ல நீங்க ஜாயின் ஆக முடியும். ஐம்பத்தொன்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐம்பத்தி ஒன்பது, நூத்தி பத்தொன்பது, இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இந்த மாதிரி நிறைய லெவல்ஸும் வந்து இருக்கு. ஸோ அதுல உங்களுக்கு பிடிச்ச லெவல்ல நீங்க ஜாயின் ஆகலாம்.